என் இறைவனே, இறந்தவர்களை எவ்வாறு உயிர்ப்பிக்கிறாய் என்பதை எனக்கு காண்பிப்பாயா என கேட்டபோது, நீர் நம்பவில்லையா என்று கேட்டான். நம்புகிறேன், ஆனாலும் என் இதயம் அமைதி வரும் பொருட்டே என்று கூறினார். கடவுள் மேலே சந்தேகம் எல்லாருக்கும் வரும். ஏன்னா நம்ம பார்த்ததே இல்லை, யாரும் பார்த்ததே இல்லை இல்லையா? அப்புறம் யாரையாவது ஏதோ ஒன்று காட்டி விட்டு போயிடறாங்க, அங்கேயே தொங்கிக்கிட்டே இருக்கோம். நம்ம ஒரு காலம் நாம் பார்க்க முடியாது, புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உள்ளத்தை உங்களால் பார்க்க முடிகிறதா? உங்களுடைய உயிரை படைத்தவனை எவ்வாறு நீங்கள் சுவாசிக்கின்றீர்களே, காற்று சதா சுவாசிக்கின்றீர்களே, அதை உங்களால் காண முடிகிறதா? அதை படைத்தவனை எவ்வாறு ஒரு காலம் நம்மால் காண முடியாது. ஆனால் மனிதர்கள் நம்ம பெரும்பாலான நேரங்களில் உருவங்களே இருக்கிறோம் நம்ம. அப்போ அது கேள்வி வருது, நான் எப்படி கடவுளை நம்புறது அப்படின்னு. அப்போது நீ நம்பலையானுங்கிற கேள்வியும் வரத்தான் செய்யும், நமக்குள்ளேயும் வரத்தான் செய்யும். கடவுளை எப்படி நம்பாமல் இருக்கிறது, ஆனால் எப்படி நம்புறது, ரெண்டும் வருது நமக்குள்ளே வருது கேள்வி வரத்தான் செய்யும். இப்போ நம்பலையான்னு கேட்கும்போது எனக்கு மன சமாதானம் வேணும், எனக்கு கொஞ்சம் தெளிவாக இருந்தால் பரவாயில்லை அப்படி. அப்போ என் இதயம் அமைதி வரும் பொருட்டு எனக்கு தெளிவாக நான் இருக்கணும் இறைவனே, அதுக்காக எனக்கு எப்படி நீ படைக்கிற அப்படி. உங்களுக்குள்ள ஒரு சதை பிஞ்சு தொங்குது, நாளாக போயிடுச்சு, ஒரு எலும்பு உடஞ்சி போயிடுச்சு, ஒட்ட வைக்கிறான், பொறுமையோடு வந்து பாருங்க, அவன் காட்டுறான் எப்படின்னு காட்டுறான். அதை கொண்டு தான் நீங்கள் உங்கள் காரியம் செய்கிறீங்க, எல்லா காரியம் செய்கிறீங்க. எல்லா காரியம் நீங்கள் செய்கிறது எல்லாமே அதை கொண்டு தான், அவன் கொடுத்த அந்த அறிவை கொண்டு தான் எப்படி படைக்கிறாங்கிற காட்டுறான். உங்கள் அறிவு பூரா பிச்சு போடுறான், நாளாக பிக்கிறான் உங்கள் அறிவை. எதை நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அதை பிக்கிறான். அது பிஞ்சிச்சுன்னா இல்லை நினைக்கிறான். எதை பிச்சானோ, உங்கள் அறிவை பிச்சானோ, இப்போ ஒன்று சேர்க்குறாங்க அவங்கள. மறுபடியும் நிகழுது. நீங்கள் இது இல்லைன்னா நடக்காதுன்னு நினச்சிங்க, அது நிகழுது. பொறுமையோடு இருங்க. கடவுளே எனக்கு நீ எப்படி படைக்கிறேன்னு கேட்டால் முதல்ல உங்கள் அறிவை பிச்சிருவான். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களை எப்படி வாழ வைக்கிறேன்னு பாருங்க. எல்லாருக்கும் பயம் இருக்கா இல்லையா? இந்த வேலை போச்சுன்னா எப்படி வாழ போகிறேன்னு தெரில, இந்த பிஸ்னஸ் நடக்கலன்னா எப்படி வாழ போகிறேன்னு தெரில, எங்கள் அப்பா இல்லைன்னா, அப்பா கொடுக்குறது பணம் இல்லைன்னா எப்படி வாழ போகிறேன்னு தெரில, இந்த வாடகை வீடுலேருந்து வர வருமானம் இல்லைன்னா என்ன செய்யணும்னு தெரில. இதுதான் வாழ வச்சு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? இதுக்கு நீங்கள் உண்மையை தேடினீங்கன்னா முதல்ல அதை பிச்சிருவான். இப்போ உங்களை வாழ வைக்கிறத காட்டுவான். உனக்கு எதுவுமே இல்லையில இப்போ நான் வாழ வைக்கிறேன்னு காட்டுவான். நீங்கள் இதுதான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அதை பிச்சிருவான். அதான் உயிர்னு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த உயிரை பிச்சிருவான். இப்போ உங்களை வாழ வைப்பான். நீங்கள் அதை நம்பி தான் வாழ்ந்துருக்கேன்னு நினச்சி இல்லையா, அது இப்போ இல்லை, உங்களை வாழ வைக்கிறான். எப்படி படைக்கிறான்னு பாருங்கன்றான். நீங்கள் விடவே மாட்டேங்கிறீங்க. அவன்கிட்ட கேள்வியும் கேட்குறீங்க, அதை விடவும் மாட்டேங்கிறீங்க. இதுதான் கஷ்டமாக இருக்குது எனக்குன்றீங்க. நீங்கள் அவன் பக்கம் திரும்பிறீங்க, அவன் அதை நீக்குவான். என்னை தவிர இல்லை, படைக்கிறவன் நானும் உங்களுக்கு காட்டுவான். நீங்கள் அதையும் விட மாட்டேங்கிறீங்க, எனக்கு எதுவும் வேணும் கேட்குறீங்க, குழப்பத்திலே இருக்கிறீங்க. அவன் பொறுமையாக இருக்கிறான். நீ என்னைக்கு வர்றியோ அன்னைக்கு நான் செய்கிறேன், உனக்கு தெளி தர்றேன். உங்கள் அறிவை பிப்பான், ஞாபகம் வச்சுக்கோ. பிச்சுடான்னு உங்கள் அறிவு உங்களுக்கு உதவாதுங்கிறது உங்களுக்கு காட்டுவான். நான் இதை தான் நம்பிக்கிட்டே இருந்தேன், இப்போ என்ன போகுதுன்னு தெரியலன்னு நீங்கள் கவலைப்பட்டு இறந்துறீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. எதெல்லாம் நீங்கள் நம்புனீங்களோ அது இல்லை, அது காணாமல் போகும்போது, அது இல்லாமல் போகும்போது, ஒரு காலத்தில் அது நீங்குது இல்லையா, அப்போ நீங்கள் பயப்படுறீங்க, எப்படி வாழ போகிறேன்னு தெரியலன்னு. இப்போ உங்களை வாழ வச்சுட்டு இருக்கான். அந்த அறிவை நீக்கிட்டு இப்போ உங்களை வாழ வச்சிருக்கான். நீங்கள் எதை நம்பிட்டு இருக்கீங்களோ அப்படி வாழலை, இப்போ நீங்கள் வேறு மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களை படைச்சிருக்கான், மறுபடியும் படைச்சிருக்கான்.